கொடூரமான கொலைகளில் படையினரும் ஈடுபட்டனர், ஒப்புக்கொள்ளும் சரத் பொன்சேகா. மாகாண சபை பதிமூன்றாவது திருத்தம் இந்திய பிரதமரிடம் கதைக்க ஒன்றுமில்லை, பிமல் ரத்நாயக்க. பாதாள உலக கும்பலை கட்டுப்படுத்த தயார், சரத் பொன்சேகா அறிவிப்பு. ஊழல் மோசடி செய்வதற்காக நிதி வழங்க முடியாது, ஜனாதிபதி திட்டவட்டம். லங்கா ஐஓசியின் எரிபொருள் விலையிலும் மாற்றம். மல்கம் ரஞ்சித்தின் எதிர்ப்பை தடுக்க அனுர வகுத்துள்ள திட்டம். அரச அச்சு திணைக்களத்துக்கு விசேட பாதுகாப்பு. நாட்டில் இன்று முதல் நடைமுறைக்கு வரும் புதிய வரி திருத்தங்கள். லாப்ஸ் எரிவாயு சிலிண்டரின் விலை அதிகரிப்பு.
தொடர்பான விரிவான செய்திகள். மிருசுவிலில் அப்பாவி குடும்பம் ஒன்று மிக கொடூரமாக படுகொலை செய்யப்பட்டது. அதேபோல் பதினோரு மாணவர்கள் படையினரால் கடத்தப்பட்டு கொல்லப்பட்டனர். இப்படியான செயல்களில் ஈடுபட்ட படையினரை பாதுகாக்க முற்படும் அரசியல்வாதிகளே தேச துரோகிகள் என ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்துள்ளார்.
இறுதிப் போரின் போது இராணுவ தளபதியாக பதவி வகித்த பீல்ட் மார்ஷல் சரத் பொன்சேகா மேலும் தெரிவிக்கையில், படையினருக்குரிய பிரச்சினையை வைத்து அரசியல்வாதிகள் தமக்கு புள்ளிகளை பெறுவதற்கே முற்படுகிறார்கள். மாறாக படையினருக்குரிய புகழை பாதுகாப்பதற்கு நடவடிக்கை எடுக்கவில்லை. அதனால் தான் இன்றளவிலும் பிரச்சினைகள் உள்ளன. படையினரின் காவலன் என தன்னை காண்பித்துக் கொண்ட மஹிந்த ராஜபக்ச தான் போலி குற்றச்சாட்டுக்களை சுமத்தி என்னை சிறையில் அடைத்தார். நாட்டின் சட்டம் மற்றும் சர்வதேச சட்டத்தை எவரேனும் மீறியிருந்தால் நிச்சயம் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். அப்போதுதான் இராணுவத்துக்குரிய ஒழுக்கம் பாதுகாக்கப்படும். சுனில் ரத்நாயக்க என்ற நபர் முதலில் ஒருவரை சுட்டுக் கொன்றார். அந்த சம்பவத்தை மறைப்பதற்காக ஒட்டுமொத்த குடும்பத்தையும் வெட்டி கொன்றார். இந்த நபருக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டது. கோட்டபய ராஜபக்ச அவரை விடுவித்தார். கேட்டால் படையினரை விடுவிக்கின்றோம் என்றனர். எனவே இராணுவ தளபதியாக இருந்தாலும் கூட சட்டத்தை மீறியிருந்தால் நிச்சயம் நடவடிக்கை எடுக்க வேண்டும். முன்னாள் கடற்படை தளபதி கர்ணகொடவுக்கு எதிராக பதினோரு மாணவர்களை கடத்திய குற்றச்சாட்டு உள்ளது. பதினோரு மாணவர்களில் ஒருவர் இங்கிலாந்து பல்கலைக்கழகத்துக்கு செல்ல இருந்தவர். எனவே கர்ணகொடவுக்கு இன்று குரல் கொடுக்கும் அரசியல்வாதிகள் தமது குடும்பத்தில் எவருக்கேனும் இப்படி நடந்திருந்தால் நீதியை எதிர்பார்க்க மாட்டார்களா? இப்படியானவர்களுக்கு எதிராக சட்டம் செயற்படுத்தப்பட வேண்டும். சவேந்திர சில்வாவுக்கு எதிரான குற்றச்சாட்டுக்களை நான் முற்றாக நிராகரிக்கிறேன். அப்படி நான் வெளிப்படையாக பேசுவதால் படையினரை காட்டிக் கொடுப்பதாக சிலர் முகநூலில் விமர்சிக்கின்றனர். ஆனால் உண்மையை கதைப்பதற்கு நான் எப்போதும் அஞ்சியதில்லை. சீருடை அணிந்து தவறிழைத்திருந்தால் அப்படியானவர்களை பாதுகாக்க முற்படும் அரசியல்வாதிகள்தான் தேச துரோகிகள் என தெரிவித்துள்ளார்.
அனுரவுக்கும் நரேந்திர மோடிக்கும் இடையிலான கலந்துரையாடல் நிகழ்ச்சி நிரலில் தமிழர்களின் அபிலாசைகளான பதிமூன்றாவது திருத்தச் சட்டம், மாகாண சபை முறைமை ஆகியன உள்ளடக்கப்பட மாட்டாது என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார்.
இவ்வாரம் பாரத பிரதமர் நரேந்திர மோடி இலங்கைக்கு விஜயம் மேற்கொள்ள உள்ளதுடன் ஜனாதிபதி, பிரதமர் உள்ளிட்ட உயர்மட்ட குழுவினருடன் கலந்துரையாடலில் ஈடுபடவுள்ளார். இந்த கலந்துரையாடல்களின் போது ஈழத்தமிழர்களின் விவகாரம் பேசுபொருளாக இருக்கும் என தமிழ் தரப்புகளால் எதிர்பார்க்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் பாரத பிரதமரது இலங்கை விஜயத்துக்கு மாகாண சபை முறைமை உள்ளிட்ட விடயங்கள் கலந்துரையாடப்படுமா என யாழில் வைத்து ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதில் வழங்கையில் அந்நிகழ்ச்சி நிரலில் உள்ளடக்கப்படவில்லை என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். இங்கு அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், மாகாண சபை முறைமை என்பது உள்நாட்டு பிரச்சினை, அதனை இந்தியா எமக்கு கூற வேண்டிய அவசியம் கிடையாது. மாகாண சபை முறைமையை நடைமுறைப்படுத்துவோம் என நாம் எமது கொள்கை பிரகடனத்தில் குறிப்பிட்டுள்ளோம். உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நிறைவடைந்தவுடன் பெரும்பாலும் இந்த வருடத்தில் மாகாண சபை தேர்தலை நடாத்த எதிர்பார்க்கின்றோம் எனவும் நாம் ஏற்கனவே மக்களுக்கு வழங்கி அதனை உறுதியளித்துள்ளோம் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.
அரசாங்கம் தன்னிடம் பொறுப்பை ஒப்படைக்கும் பட்சத்தில் பாதாள உலக கும்பல்களை ஒழித்து கட்ட தான் தயாராக இருப்பதாக ஃபீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா அறிவித்துள்ளார்.
அவரது கட்சி அலுவலகத்தில் நேற்றைய தினம் நடைபெற்ற நிகழ்வின் பின் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போது அவர் இதனை தெரிவித்தார். அங்கு அவர் தெரிவிக்கையில், முப்பதாயிரம் பேரளவு கொண்ட நன்கு பயிற்றப்பட்ட தீவிரவாத கும்பல் ஒன்றையே நாள் குறித்து அளித்தவன் நான். இந்த பாதாள உலக கும்பல்களை ஒழிப்பது ஒன்றும் பெரிய காரியம் கிடையாது. அரசாங்கம் என்னிடம் பொறுப்பை ஒப்படைத்தால் ஆயிரம் தொடக்கம் ஆயிரத்தி ஐநூறு பேரளவான எண்ணிக்கை கொண்ட இந்த பாதாள உலக கும்பலையும் சில மாதங்களுக்குள்ளே முற்றாக அழித்து விடுவேன். எதிர்வரும் தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி அமோக வெற்றி பெறும் அரசாங்கத்தை வலுப்படுத்தும் வகையில் பொதுமக்கள் வாக்களிக்க வேண்டுமென சரத் பொன்சேகா தொடர்ந்தும் தெரிவித்துள்ளார்.
ஊழல் மோசடி செய்வதற்காக நிதி வழங்க முடியாது என ஜனாதிபதி திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.
மாத்தறையில் நடைபெற்ற பொதுமக்கள் சந்திப்பில் அனுரகுமார திசாநாயக்க இதனை தெரிவித்தார். எதிர்வரும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தலின் பின் மே எட்டாம் தேதி உள்ளூராட்சி மன்றங்களின் நிர்வாகம் ஆரம்பமாகும். அதன் பின்னர் தங்கள் பிரதேச அபிவிருத்திகள் தொடர்பான முன்மொழிவுகளை அரசாங்கத்துக்கு சமர்ப்பித்து அதற்கான நிதியை பெற்றுக் கொள்ளலாம். ஆனால் அவ்வாறு முன்மொழிவுகளை சமர்ப்பிக்கும் தரப்புகள் குறித்து கவனம் செலுத்தப்படும். குறித்த உள்ளூராட்சி மன்றம் தேசிய மக்கள் சக்தியின் கட்டுப்பாட்டில் இருந்தால் அதற்கான நிதி ஒதுக்கீடு எந்த சந்தேகமுமின்றி வழங்கப்படும். ஆனால் வேறு தரப்புகளின் நிர்வாகத்தின் கீழ் வரும் உள்ளூராட்சி மன்றங்களுக்கான நிதி வழங்கப்படாது. அவர்கள் ஊழல் மோசடி செய்வதற்காக நிதி வழங்க முடியாது. எனவே பிரதேசத்தின் அபிவிருத்திக்கு நிதி தேவை என்றால் ஊழல் மோசடி வீண்விரயங்கள் இல்லாத திசைகாட்டியின் கைகளில் நிர்வாகத்தை ஒப்படையுங்கள் என தெரிவித்துள்ளார்.
பெட்ரோலிய கூட்டுத்தாபனத்தின் எரிபொருள் விலை திருத்தத்திற்கமைய தமது எரிபொருட்களின் விலைகளும் திருத்தப்படுவதாக லங்கா ஐஓசி நிறுவனம் அறிவித்துள்ளது.
அத்துடன் பெட்ரோலை தவிர ஏனைய எரிபொருட்களின் விலைகள் மாற்றமின்றி இருக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி ரூபாய் முன்னூற்றி ஒன்பதாக இருந்த ஒக்டேன் தொன்னூற்றி ரெண்டு பெட்ரோல் லிட்டரின் விலை ரூபாய் பத்து ரூபாவினால் குறைக்கப்பட்ட நிலையில் அதன் புதிய விலை இருநூற்றி தொன்னூற்றி ஒன்பது ரூபாவாகும். அதேபோல் ஒக்டேன் தொன்னூற்றி ஐந்து பெட்ரோல் லிட்டரின் விலை பத்து ரூபாவால் குறைக்கப்பட்டு அதன் புதிய விலை முன்னூற்று அறுபத்தி ஒரு ரூபாவாகும்.
உயிர்த்த ஞாயிறு விவகாரம் தொடர்பில் அரசாங்கத்திற்கு எதிராக பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகை வீதிக்கு இறங்குவதை தடுப்பதற்காகவே ஏப்ரல் இருபத்தி ஒன்றுக்கு முன்னர் உண்மைகளை வெளிப்படுத்துவதாக ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார்.
உண்மையை வெளிப்படுத்த சுபநேரம் பார்க்க வேண்டுமா என்று அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். கொழும்பில் உள்ள சர்வஜன சக்தி கட்சியின் காரியாலயத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். ஆட்சிக்கு வந்தவுடன் உயிர்த்த ஞாயிறு குண்டு தாக்குதல் தொடர்பான உண்மையை பகிரங்கப்படுத்துவதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தேர்தல் காலத்தில் மக்களுக்கு வாக்குறுதி வழங்கினார். இந்த மாதம் இருபத்தோராம் தேதிக்குள் உண்மையை பகிரங்கப்படுத்தாவிடின் அரசாங்கத்துக்கு எதிராக வீதிக்கு இறங்குவதாக கர்தினால் மல்கம் ரஞ்சித் ஆண்டகை அரசாங்கத்துக்கு எச்சரிக்கை விடுத்தார். அரசாங்கத்துக்கு எதிராக பேராயர் வீதிக்கு இறங்குவதை தடுப்பதற்காகவே இருபத்தோராம் தேதிக்கு முன்னர் குண்டு தாக்குதலின் உண்மையை வெளிப்படுத்துவதாக ஜனாதிபதி குறிப்பிட்டார். குற்றத்தின் உண்மையை வெளிப்படுத்த சுபநேரம் பார்த்து கொண்டிருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. குண்டு தாக்குதல்கள் தொடர்பில் கடந்த காலங்களில் நியமிக்கப்பட்ட ஆணைக்குழுக்கள் பல அறிக்கைகளை வெளியிட்டன. இருப்பினும் அந்த அறிக்கைகளின் பரிந்துரைகளை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளவில்லை. ஜனாதிபதி வெளிப்படுத்தும் உண்மையில் உள்ள பொறுப்புதாரி யார் என்பதை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம் என அவர் தெரிவித்துள்ளார்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதல்கள் தொடர்பாக வழக்கு தொடரப்படுவதை தவிர்ப்பதற்காகவே ஷானி அபேசேகர மற்றும் ரவி செனவிரத்ன ஆகியோர் அரசாங்கத்தில் முக்கிய பதவிகளை வகித்து அரசியல் தஞ்சமடைந்துள்ளதாக குற்றம் சுமத்தப்பட்டுள்ளது.
எனவே அவர்களிடம் ஜனாதிபதி கேள்வி கேட்க வேண்டும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச வலியுறுத்தியுள்ளார். குற்றப்புலனாய்வுத்துறையின் இயக்குநர் சானி அபேசேகர மற்றும் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடந்த போது முக்கிய பதவிகளை வகித்த முன்னாள் மூத்த அதிகாரி ரவி செனவிரத்ன போன்றவர்கள் என்ன நடந்தது, எப்படி நடந்தது என்பதை நன்கு அறிவார்கள். ஆகவே அரசாங்கம் முதலில் அவர்களிடம் கேள்வி கேட்க வேண்டும் என நாமல் ராஜபக்ச தெரிவித்துள்ளார். அத்துடன் தேசிய மக்கள் முன்னணியின் பாராளுமன்ற தேசிய பட்டியல் பாராளுமன்ற உறுப்பினர் இரண்டு பேரினுடைய மகன்கள் தாக்குதலில் ஈடுபட்டனர் என்பது தெரிந்த உண்மை. இந்த நிலையில் அரசாங்கம் முழு பிரச்சினையையும் அரசியலாக்குவதற்கு பதிலாக சம்பவங்கள் உண்மையில் எப்படி நடந்தது என்பதை அவரிடம் கேட்க வேண்டும் என நாமல் தெரிவித்துள்ளார். எனவே உண்மையான குற்றவாளிகள் அரசாங்கத்துக்குள் இருக்கும் போது குற்றவாளிகள் யார் என்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன உறுப்பினர்களிடம் கேட்பது அர்த்தமற்றது என தெரிவித்துள்ளார்.
அரசு அச்சு திணைக்களத்திற்கு விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான அச்சுப்பணிகள் அரசு அச்சு திணைக்களத்தினால் தற்பொழுது மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் இந்த விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. பாதுகாப்புக்காக போலீசாருக்கு மேலதிகமாக விசேட அதிரடிப்படையினரும் கடமையில் அமர்த்தப்பட்டுள்ளனர். இதற்கு முன்னர் அரசு அச்சு திணைக்களத்தில் உள்ள விசேட அதிரடிப்படையினர் பாதுகாப்பு கடமையில் அமர்த்தப்படவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. அரசு அச்சு திணைக்கள ஆணையாளர் கே ஜி பி புஷ்பகுமாரவினால் விடுக்கப்பட்ட கோரிக்கைக்கமைய விசேட அதிரடிப்படை பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளது. கடந்த மார்ச் மாதம் இருபதாம் தேதி தொடக்கம் இந்த விசேட பாதுகாப்பு ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
பதினெட்டு லட்சம் ரூபாவுக்கும் குறைவான வருடாந்த வருமானம் உள்ளவர்கள் வைப்பு தொகைகளுக்கு கிடைக்கும் வட்டி அல்லது தள்ளுபடிகளுக்கு விதிக்கப்படும் முன்பண வருமான வரி சலுகையை கோரலாம் என உள்நாட்டு இறைவரி திணைக்களம் தெரிவித்துள்ளது.
இந்த வரி சலுகையை கோர விரும்பும் நபர்கள் அதற்காக வங்கிகள் அல்லது நிதி நிறுவனங்களுக்கு சுய பிரகடனம் ஒன்றை சமர்ப்பிக்க வேண்டும் என அந்த திணைக்களம் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளது. எந்தவொரு வைப்புத்தொகை உரிமையாளரும் செலுத்தப்பட வேண்டிய வட்டி அல்லது தள்ளுபடி செலுத்துதல்களுக்கு பத்து சதவீத விகிதத்தில் முன்பண வருமான வரியை குறைப்பது இன்று முதல் நடைமுறைக்கு வருவதற்கு உள்நாட்டு இறைவரி திணைக்களம் வங்கிகள் மற்றும் நிதி நிறுவனங்களுக்கு அறிவித்துள்ளது. இதன்படி இன்று முதல் இலங்கையில் உள்ள எந்தவொரு நபருக்கும் செலுத்தப்பட வேண்டிய வட்டி தள்ளுபடி மற்றும் இஸ்லாமிய நிதி பரிவர்த்தனைகள் மூலம் பெறப்பட்ட வருமான செலுத்தல்களுக்கு முகவராக செயற்படும் எந்தவொரு வங்கி அல்லது நிதி நிறுவனமும் பத்து சதவீத விகிதத்தில் முன்பண வருமான வரியை குறைக்க வேண்டும். எனினும் இந்த சுற்றறிக்கையின்படி வட்டி வருமானம் பத்து சதவீத விகிதத்தில் முன்பண வருமான வரிக்கு உட்பட்டாலும் மதிப்பீட்டு வருடத்துக்கான வருமானம் பதினெட்டு லட்சம் ரூபாவை தாண்டாத நபர்கள் வரிச்சலுகையை கோரலாம் என உள்நாட்டு வருமான திணைக்களம் சுட்டிக்காட்டியுள்ளது. அந்த மதிப்பீட்டு வருடத்துக்கு அனைத்து வருமான மூலங்களில் இருந்தும் மதிப்பிடக்கூடிய வருமானம் தொடர்பாக சுய பிரகடனத்தை வங்கிகள் அல்லது நிதி நிறுவனங்களுக்கு சமர்ப்பித்து அந்த வரி சலுகையை கோரலாம் என அந்த திணைக்களம் தெரிவித்துள்ளது.
பிரித்தானிய அரசாங்கத்தின் முன்பாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தலைகுனிந்தமைக்காக ஒட்டுமொத்த இலங்கையர்களும் தலைகுனிய போவதில்லை. யுத்தத்தை முடிவுக்கு கொண்டு வந்த இராணுவத்தினர் மீது கை வைப்பதற்கு இலங்கையின் இறையாண்மையை நேசிக்கும் மக்கள் இடமளிக்கப் போவதில்லை என தேசிய சுதந்திர முன்னணியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஜெயந்த சமரவீர தெரிவித்தார்.
இலங்கையின் பாதுகாப்பு படைகளின் முன்னாள் பிரதானிகள் மூவருக்கு எதிரான பிரித்தானிய அரசாங்கம் விதித்துள்ள தடைக்கு எதிர்ப்பு தெரிவித்து தேசிய சுதந்திர முன்னணியினர் கொழும்பில் உள்ள பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் ஆலயத்தின் முன்பாக நேற்று திங்கட்கிழமை எதிர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். குறித்த தடையை நீக்குமாறு வலியுறுத்தி பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் காரியாலயத்தில் மகஜர் ஒன்றை கையளித்தனர். இந்த போராட்டத்தில் கலந்து கொண்ட தேசிய சுதந்திர முன்னணியின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஜெயந்த சமரவீர தெரிவிக்கையில், முன்னாள் கடற்படை தளபதி வசந்த கரன்னாகொட உட்பட முன்னாள் இராணுவ தளபதிகளான சவேந்திர சில்வா, ஜெகத் ஜெயசூரிய ஆகியோருக்கும் புலிகள் அமைப்பை அழிப்பதற்கு இலங்கை இராணுவத்துக்கு ஒத்துழைப்பு வழங்கிய கருணா அம்மானுக்கும் பிரித்தானியா தடை விதித்துள்ளதை வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த நாட்டில் தமிழ், சிங்களம் மற்றும் முஸ்லிம் சமூகத்தினரை விடுதலை புலிகள் அமைப்பினர் படுகொலை செய்தனர். நாட்டுக்கு எதிரான பயங்கரவாத யுத்தத்தையே இராணுவத்தினர் முடிவுக்கு கொண்டு வந்தனர். நாட்டு மக்கள் இன்று சுதந்திரமாக வாழ்வதற்கு இராணுவத்தினர் தமது உயிரை பணயம் வைத்து போராடினார்கள். அதனால் தான் ஒட்டுமொத்த மக்களும் சுதந்திரமாக வாழ்கிறார்கள். மிலேச்சத்தனமான விடுதலை புலிகள் பயங்கரவாத அமைப்பையே இராணுவத்தினர் முடிவுக்கு கொண்டு வந்தனர். தமது உயிரை பணயம் வைத்த இராணுவத்தினரை பிரித்தானியா இன்று பழி வாங்குகிறது. பிரித்தானிய இராணுவம் சர்வதேச நீதிமன்றத்தில் குற்றவாளியாக்கப்பட்டுள்ளது. இவர்கள்தான் இன்று இலங்கையின் மனித உரிமைகள் பற்றி அக்கறை கொண்டுள்ளார்கள், தடை விதிக்கிறார்கள். பிரித்தானியாவின் ஒருதலை பட்சமான செயற்பாட்டை தேசிய இனம் என்ற அடிப்படையில் வன்மையாக கண்டிக்கிறோம். இலங்கையின் முன்னாள் படைப்பிரதானிகளுக்கு விதித்துள்ள தடையை பிரித்தானியா உடனடியாக நீக்கிக் கொள்ள வேண்டும். பிரித்தானிய அரசாங்கத்தின் முன்பாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் தலைகுனிந்துள்ளமைக்காக ஒட்டுமொத்த இளைஞர்களும் தலைகுனியப் போவதில்லை என தெரிவித்துள்ளார்.
ஏப்ரல் மாதத்திற்கான லாப்ஸ் எரிவாயுவின் விலையை திருத்தி அமைக்க லாப்ஸ் எரிவாயு நிறுவனம் தீர்மானித்துள்ளது.
அதேபோல் ஐந்து கிலோகிராம் எரிவாயு சிலிண்டரின் விலை நூற்று அறுபத்தெட்டு ரூபாவால் அதிகரிக்கப்பட்டுள்ளதாக அந்த நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதன்படி பன்னிரண்டு தசம் ஐந்து கிலோகிராம் எரிவாயு சிலிண்டரின் புதிய விலை நான்காயிரத்து நூறு ரூபாவாகவும் ஐந்து கிலோகிராம் எரிவாயு சிலிண்டரின் புதிய விலை ஆயிரத்து அறுநூற்று நாற்பத்தி ஐந்து ரூபாவாகவும் அதிகரிக்கப்படுவதாக லாப்ஸ் நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதனிடையே நேற்று நள்ளிரவு முதல் பால் தேநீரின் விலை பத்து ரூபாவால் அதிகரிக்கப்படுவதாக அகில இலங்கை சிற்றுண்டி சாலை மற்றும் உணவு உரிமையாளர் சங்கம் அறிவித்துள்ளது.
எதிர்வரும் பண்டிகை காலத்தில் கொழும்பில் பாதுகாப்பு பலப்படுத்தப்படும் என்று போலீசார் தெரிவித்தனர்.
இதற்காக சுமார் ஆறாயிரம் போலீசார் ஈடுபடுத்தப்படுவார்கள். போலீசாரை தவிர இலங்கை இராணுவம் மற்றும் போலீஸ் விசேட அதிரடிப்படையினரும் பாதுகாப்பை உறுதிப்படுத்த உதவுவார்கள். இராணுவம் சாலை தடுப்பு பணிகளில் கவனம் செலுத்தும் அதே நேரத்தில் போலீசார் சிவில் உடையில் நிறுத்தப்பட்டு பாதுகாப்பு பணிகளுக்காக ஆயுதம் ஏந்தியிருப்பார்கள். முக்கியமான தகவல்களை சேகரிக்க புலனாய்வு அதிகாரிகளும் களத்தில் இருப்பார்கள் என அறிவிக்கப்பட்டுள்ளது.
இத்துடன் Jaffna Galleryயின் மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை அறிந்து கொள்ள W W W dot Jaffna gallery dot L K என்ற இணையதளத்தினூடாக இணைந்து கொள்ளுங்கள்.